வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. பொதுவாக ஒரு பேசிக்கான விஷயத்தை நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், முடிகிறவங்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதுதான் பேசிக்கான விஷயம். இப்போது சின்னவங்க தான் பெரியவங்களுக்கு உதவி பண்ணணும், பெரியவங்க சின்னவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு வீட்டில் ஒரு மருமகள் இருக்காங்க, ஒரு மாமியார் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ மருமகளுக்கு உடம்பு சரியில்லை, மாமியார் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏஜ் ஆனாலும் அவங்களால மருமகளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற சமயத்தில் அவங்க ஹெல்ப் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் தான் வயசில் பெரியவ, நீ என்னைய போய் வேலை வாங்குறியே அப்படி இப்படின்னு எல்லாம் நம்ம சாக்கு சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் முடியும்னா நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு சன் அண்ட் ஃபாதர் இருக்காங்க, சனுக்கு உடம்பு சரியில்லை, அப்போது சன்னோட ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ஃபாதர் வந்துட்டு அவங்களுக்காக பண்ணலாம். ஸோ எனக்கு ஏஜாக என்ன, எனக்கு வயசாகிடுச்சு, நீ எனக்கு பண்ணணும்னு நான் உனக்கு பண்ணுறேனே, அந்த மாதிரி இந்த வயசில் எனக்கு இவ்வளோ வேலை வாங்குறியே, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன், அந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சுச்சுவேஷன் அப்படி இல்லை. அவங்க நல்லா இருந்து நம்மளை வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா வந்துட்டு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு முடியலங்கிறப்போ நம்மளுக்கு வயசு அதிகமானாலும் சரி, இல்லை நம்மளுக்குள்ளே ஏதாவது குறைபாடு இருந்தாலும் சரி, நம்மளால் முடியும்னா நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன். ஈவன் தோ அவங்களுக்கு இன்னும் வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உடம்புல ஏதாவது குறைபாடு இருந்தவங்களாலும் சரி, அவங்க வந்துட்டு அதெல்லாம் தாண்டி அவங்க ரொம்ப பிரிஸ்காக ஆக்டிவாக யங் பீப்புள் மாதிரி, எந்த ஒரு குறையும் இல்லாத நார்மல் பீப்புள் மாதிரி அவ்வளோ ஆக்டிவாக பிரிஸ்காக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மரணம்ங்கிறது ஏஜ் பேஸ் பண்ணி மட்டும் வர்றது கிடையாது. அது யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம். ஸோ அதெல்லாம் ஒரு ரீசனாக ஒரு சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பண்ணுற உதவி தான் நம்மளுக்கு பின்னாடி தேவைப்படும் போது நம்மளுக்கு ஒருத்தர் உதவியாக வந்து செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உதவி பண்ணுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் பேரியர் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நல்ல மனசு இருந்தால் நம்மளால் முடியும்னா கண்டிப்பாக உதவி பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.